என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்துள்ள தென்னாங்கூர் கிராமத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சமத்துவ பொங்கல் விழா பிரபாகரன் தன்ராஜ் தலைமையில் கொண்டாடப்பட்டது. பின்னர் வரும் 26ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் சனநாயகம் மாநாடு குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் ஐயப்பன், ஒன்றிய பொறுப்பாளர் இயற்கைதாசன், அசோக் மழைதாசன், ஜே நாகராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் திருவண்ணாமலை மாவட்டம் மண்டல துணை செயலாளர் மேத்தா ரமேஷ் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் செய்தியாளர் வெங்கடேசன், அனகாவூர் ஒன்றிய சேர்மன் திலகவதி ராஜ்குமார், திரைப்பட இணை இயக்குநர் பிரேம், மகளிர் தொகுதி செயலாளர் மகேஸ்வரி மற்றும் முத்துக்குமார், தென்னவன், துரை ஆனந்தன், கலைநிலவன், சுதாகர் வாசு, அன்புவளவன், பரந்தாமன், அருண், சமரன், ஞானவேல், நவேந்திரன், குமரேசன், சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கர்னல் ஜான் பெனிக்விக் அவர்களின் பிறந்தநாளையொட்டி தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள அவரின் மணிமண்டபத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு தேனி மேற்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மதன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. லோயர் கேம்ப் பொறுப்பாளர் மோகன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மேற்கு மாவட்ட பொருளாளர் சா பெர்மான்ஸ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் முல்லை பாரதி, கம்பம் ஒன்றிய செயலாளர் பிரபு, உத்தமபாளையம் ஒன்றிய செயலாளர் முல்லை பிரபு, ஹக்கீம் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை அமைப்பாளர் சின்னசாமி, முன்னாள் மாவட்ட பொருளாளர் சங்கரமூர்த்தி, உத்தமபாளையம் ஒன்றிய முன்னாள் பொருளாளர் வணிகர் அணி அமைப்பாளர் அயூப்கான், கோவிந்தன், பட்டி முகாம் செயலாளர் சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி அடுத்த கோரணப்பட்டு கிராமத்தில் உதயகுமார் என்ற தலித் இளைஞர் ஆதிக்க சமூகத்தினர் வசிக்கும் பகுதியில் உள்ள மளிகை கடைக்கு பால் வாங்க சென்றுள்ளார். அப்போது அவரை வழிமறித்த சாதி வெறியர்கள் உதயகுமாரை சராமரியாக தாக்கியுள்ளனர். இதனை கண்ட உதயகுமாரின் உறவினர்கள் சாதி வெறியர்களை தட்டி கேட்டதால் ஆத்திரமடைந்த சாதி வெறியர்கள் உதயகுமாரின் உறவினர்களையும் தாக்கியுள்ளனர். இதுகுறித்து அவர்கள் குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் காவல்துறையினர் புகாரை எடுக்க மறுத்துள்ளனர்.
பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். இதனையடுத்து போராட்டக்காரர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதன் பேரில் சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இதனையடுத்து கடலூர் மையம் மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் சாதி வெறியர்களால் தாக்கப்பட்ட உதயகுமார் மற்றும் அவர்களது உறவினர்கள் சௌந்தர்யா, தனசேகர் ஆகியோரை கடலூர் அரசு மருத்துவமனை சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது காவல்துறை வழக்கு பதியாமல் காலதாமதம் செய்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளுடன் குள்ளஞ்சாவடியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அவர் எச்சரித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வெல்லும் ஜனநாயக மாநாடு வருகிற ஜனவரி 26ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே செம்மங்குடி கிராமத்தில் வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு QR கோடு மூலம் பணம் செலுத்தும் நிகழ்ச்சி மயிலாடுதுறை வடக்கு மாவட்ட செயலாளர் தாமு இனியவன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை செம்மங்குடி பார்த்திபன் சித்தார்த்தா ஒருங்கிணைப்பு செய்தார். இதில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு QR கோடு மூலம் ரூபாய் 53,000 விடுதலை சிறுத்தைகள் கட்சி வங்கிக் கணக்கிற்கு செலுத்தினர். மேலும் செம்மங்குடி கிளை சார்பாக மயிலாடுதுறை வடக்கு மாவட்ட செயலாளர் தாமு இனியவன் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவ சிலையை பரிசாக வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் தேவா, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட அமைப்பாளர் உலக கனிவண்ணன், தென்னங்குடி சங்கர், செம்மங்குடி கிளை துணை செயலாளர் VCK Mahesh, கிளை பொருளாளர் மோகன்ராஜ், கணேஷ்மூர்த்தி, பூக்கடை காமராஜ், ராஜ்குமார், விடுதலை மாறன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.